Super.
Hi guys, welcome to உங்கள் Gramathu samaiyalkaran. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இராணிப்பேட்டை மாவட்டத்தில் விஷாரம் பார்த்தீங்கன்னா நம்ம சேட்டா பாய் ஒரு பாய் எத்தனை வருஷமா இருக்கும் பிரியாணி?
ஐம்பது.
ஐம்பது வருஷம். அவர் தான் அண்ணன் தான் ஓனர். காமிங்க பாருங்க, அண்ணன் தான் ஓனரு. அவங்க அப்பா பையா, அப்பா காலத்துல இருந்து எத்தனை வருஷம் இருக்கும் பையா?
நான் அப்பா காலம் ஐம்பது வருஷம் ஆகுது. நான் இருபத்தி எட்டு.
கைஸ் பாருங்க, இவர் தான் அண்ணன் தான் ஓனரு. அண்ணன் வந்து இருபத்தஞ்சு வருஷமா இருக்கிறாரு. இவருடைய அப்பா வந்து ஐம்பது வருஷமா சேட்டா பாய் பிரியாணி பயங்கர ஃபேமஸ். பார்த்தீங்கன்னா பாருங்க, கர்நாடகாலேருந்து வந்துக்கிறாங்க. இன்னைக்கு வந்து சேட்டா பாய் பிரியாணி கடை எது அதுன்னு கேட்டு இப்போ பார்சல் தான் நம்ம இவ்வளோ நாள் நம்ம சேனலில் வந்து நம்ம டேஸ்ட் தான் பார்த்துருப்போம். இன்னைக்கு டேஸ்ட் பார்க்க போகிறதில்ல. அருமையான பிரியாணி பார்த்தீங்கன்னா அது பாருங்க, அப்படியே பாருங்க, நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம கண்ணு எதிர்க்க நம்ம கண்ணு எதிர்க்கவே காட்டுறாங்க பாருங்க. சுட சுட மணி பத்தரை மணி தான் ஆகுது. சுட சுட பாருங்க. கட்டுறாரு. இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்டுங்க வந்து கர்நாடகாலேருந்து வந்துக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம பார்சல் தான் பண்ணிட்டு போகிறோம். இன்னைக்கு நம்ம டேஸ்ட் பண்ணல, ஏன்னா அவங்க கூட சேர்ந்து சாப்பிட போகிறோம். பாருங்க, ஐம்பது வருஷமா கடை இது. பார்த்தீங்கன்னா கடை பாருங்க, பாருங்க கடை இன்னும் சாப்பிட்றதுக்கு யாரும் வரல, இன்னும் சாப்பிட்றதுக்கு யாருமே வரல. அப்படியே பத்து பத்து பேரே வருவாங்க, நிறைய பேர்லாம் வருவாங்க, அப்படியே வருவாங்க. இது வந்தது வந்து வந்த முடியாது. நம்ம ராணிப்பேட்டில் எவ்வளோ பிரியாணி கிடக்குது, நம்ம ராஜி சார் தேட்டர், முத்து கடை எல்லாமே இருக்குது. இங்கே வந்து எப்படியும் ஒரு நூறு இரநூறு பிரியாணி கடை இருக்கும். இது வந்து மலை மலை கடைன்னு விசாரத்தில் வந்து சேட்டா பாய் கடை வந்து மலை மேலே இருக்கும் அப்படின்னுவாங்க. நானே எனக்கு ஐம்பது வயசு ஆகுது, நான் பதினேழு வயசுலேருந்து வந்து சாப்பிட்டுக்கிறேன் பிரியாணி. இந்த பிரியாணினா இங்கே தான் வருவாங்க. எந்த கர்நாடகானா கேரளா மாநிலத்துல தான் வராங்க. இப்போ சாப்பிட்றதுல பார்த்தீங்கன்னா இன்னும் வரல ஜனம், இப்போ தான் ரெடி ஆகிக்குது. ஏன்னா அப்படியே பத்து பத்து பேராக பத்து பத்து பேராக வந்துனே இருப்பாங்க. இதுதான் ஏன்னா அவருடைய டேஸ்ட் வந்து இது என்ன செய்கிறாருன்னே தெரியாது. இந்த ஒரு டேஸ்ட் யாருக்குமே வராது. சேட்டா பாய்னா அந்த மாதிரி ஒரு ஃபேமஸ்ஸு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து இதுதான் போட்டுக்கிறோம். இன்றைக்கி நல்லா தரமான பிரியாணி. நம்ம எப்பவுமே டேஸ்ட் பார்ப்போம். டேஸ்ட் பார்த்து நாக்கு வந்து நடனம் ஆடுறது சுவை, நாக்கு நடனம் பிரபுதேவா மாஸ்டர் லாரன்ஸ் மாஸ்டர் டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கணுமோ இன்றைக்கி நம்ம டேஸ்ட் பார்க்கல. நம்ம அந்த ஃப்ரெண்டும் கூட சாப்பிட போகிறோம். அதனால நம்ம சேனல் வந்து இன்றைக்கி போட்டுக்கிறோம் சேட்டா பாய். இது ரொம்ப ஃபேமஸான பிரியாணி. விசாரத்தில் நம்ம மலை மேலே சேட்டா பாய் பிரியாணின்னா அது ஐம்பது வருஷமாக போயிருக்கு பிரியாணி. எனக்கே பதினேழு வயசுலேருந்து வந்துருக்கிறேன். அதனால பாருங்க மக்களை, நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே வாங்க. சேட்டா பாய் கடை எது மலை மேலே எதுன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. வந்து சூப்பராக அப்படியே திருப்தியாக சாப்பிட்டு அருமையான டேஸ்ட் எங்கேயுமே கிடைக்காது. நாங்களாம் ராணிப்பேட்டில் எங்கேருந்தே இங்கே வந்து தான் வருவோம். யார் விருந்தாளி வந்தாலும் ஃப்ரெண்டுக்கு வந்தால் இங்கே தான் வந்து கட்டிட்டு போவோம். அதனால வந்து அண்ணன் தான் ஓனரு. பார்த்துட்டோம். நம்ம சேனலை பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.